இம்முறை ஜனாதிபதி தேர்தலுக்கான களம் அமைந்துவிட்டது. கட்சி தாவல்கள் மிக அதிகளவு இடம்பெறுகின்றது. இம்முறை இனவாத ரீதியிலான பேச்சுக்கள் அதிகளவு இல்லை. பொருளாதார ரீதியான விடயங்கள்தான் அதிகளவு முன்வைத்து பேசப்படுகின்றது. ஊழல், எதிர்கால பொருளாதார திட்டங்கள் போன்றவை அதிக முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு ஜனாதிபதி தேர்தலாக இம்முறை தேர்தலை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. பிரதான கட்சிகள் அனைத்தும் வேட்பாளர்களை நிறுத்தியுள்ளது. இம்முறை ஐம்பது வீத வாக்குகளை பெற்றுக்கொள்ளப் போகின்ற அந்த ஜனாதிபதியாக பெறப்போவர் யார்? இது தொடர்பில் தான் இன்றைய பார்வைகள் விரிகின்றது. இம்முறை ஜனாதிபதி தேர்தலில் நாற்பது பேர் கட்டுப்பணம் செலுத்தியிருந்தார்கள். எனினும் முப்பத்தொன்பது வேட்பாளர்கள்தான் வேட்பு மனுக்களை தாக்கல் செய்திருந்தார்கள். அதில் அங்கீகரிக்கப்பட்ட கட்சிகளைச் சேர்ந்த இருபத்தி ரெண்டு வேட்பாளர்களும், அங்கீகரிக்கப்படாத ஒரு கட்சியைச் சேர்ந்த வேட்பாளரும், பதினாறு சுயேட்சை குழுக்களாகவும் வேட்புமனு தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. இம்முறை ஜனாதிபதி தேர்தலில் ஜனாதிபதியாக இருக்கின்ற ரணில் விக்ரமசிங்க சுயேட்சை சார்பாகத்தான் தன்னுடைய வேட்புமனுவை தாக்கல் செய்திருந்தார். வேட்புமனு தாக்கலின் பின்னர் அவர்கள் வெளியில் வந்து தெரிவித்த கருத்துக்கள், அதன் பின்னர் தற்பொழுது தேர்தல் களத்தில் மிக பேசுபொருளாக இருக்கின்ற மிக முக்கியமான அரசியல் ரீதியான அல்லது பிரச்சார யுக்தி சார்ந்த கருத்துக்கள் என்பன பொருளாதாரத்தை மையப்படுத்திய கருத்துக்களாக இருக்கின்றது. தற்பொழுது நாடு வீழ்ந்துள்ளது. தற்பொழுது மக்கள் எதிர்நோக்குகின்ற பிரச்சனைகளுக்கு தீர்வு என்ன? மக்களினுடைய வாழ்க்கை தரம் எந்தளவு தூரம் இருக்கின்றது? மக்களினுடைய வாழ்க்கை தரத்தை எந்தளவு தூரத்துக்கு நாங்கள் மாற்றுவோம்? கல்வி சார்ந்து எதிர்கால திட்டங்கள் எவ்வாறானதாக இருக்கும்? ஐஎம்எஃப் உடன் எவ்வாறான உடன்படிக்கைகள் செய்யப்பட வேண்டும்? அல்லது நாட்டினுடைய பொருளாதாரம் எந்தளவு சூழலுக்கு ஏற்ற மாதிரி மாற்றப்பட வேண்டும்? ஊழல், அதிகார துஷ்பிரயோகம் மூலம் இந்த நாட்டினுடைய சொத்துக்கள் இழக்கப்பட்டிருக்கின்றன. அந்த சொத்துக்கள் மீள இந்த நாட்டுக்கு, நாட்டினுடைய திரைசேரிக்கு கொண்டு வரப்பட வேண்டும். இவ்வாறான விடயங்கள்தான் அதிக முக்கியத்துவம் வாய்ந்த பிரச்சார பொருட்களாக இருக்கின்றன. பிரச்சார நடவடிக்கைகளில் இது தொடர்பில் தான் அதி முக்கியத்துவம் வாய்ந்த செய்திகள் வெளிவருகின்றன. எனினும் இம்முறை ஜனாதிபதி தேர்தலில் ரணில் விக்ரமசிங்க எரிவாயு உருளை சின்னத்தில் போட்டியிடுகின்றார். அதனை அவர் அந்த சின்னத்தை தெரிவு செய்யப்படுவதில் அல்லது அவருக்கு அந்த சின்னம் கிடைத்ததனூடாக அது கூட அவருடைய பிரச்சாரத்தில் மிக முக்கியமான பங்கை வகிக்கும் என்று கூறப்படுகின்றது. இந்த நாடு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு திவால் அடைகின்ற பொழுது எரிவாயு எரிபொருட்களுக்காக மக்கள் மிக நீண்ட வரிசையில் இருந்தார்கள். மக்கள் அன்றாட நடவடிக்கைகளை மேற்கொள்ள முடியாதவர்களாக இருந்தார்கள். இந்த நாடு இயங்கு நிலையில் இல்லாமல் இருந்தது. அப்படிப்பட்ட ஒரு சூழல் தான் ரணில் விக்ரமசிங்க நாட்டை பொறுப்பெடுத்தார். ஆகவே ரணில் விக்ரமசிங்க ஒரு பொருளாதார மீட்பராக அவருடைய ஆதரவாளர்களால் தொடர்ச்சியாக கருத்துக்கள் முன்வைக்கப்படுகின்றது. அதற்கு ஒரு பொருத்தமான சின்னமாகத்தான் இந்த எரிவாயு உருளை சின்னத்தை அவர்கள் முதன்மைப்படுத்துகின்றார்கள். அதனைத் தொடர்ந்து அவர் இந்த நாட்டினுடைய எதிர்கால நலனுக்காக ஒரு புதிய பொருளாதார மாற்றத்திற்காக தனக்கு வாக்களிக்குமாறு கோருகின்றார். வீழ்ச்சியடைந்த பொருளாதாரத்தை மீண்டும் கட்டியெழுப்பதற்கு, கொள்ளையடிக்கப்பட்ட பணத்தை மீண்டும் நாட்டினுடைய திரைசேரிக்கு கொண்டு வருவதற்கு உண்மையான ஒரு நேர்மையான அரசியலை முன்னெடுப்பதாக சஜித் பிரேமதாச கூறுகின்றார். அவருடைய நேர்மையான அரசியல் செயற்பாடுகளுக்கு மக்கள் அங்கீகாரம் இருக்க வேண்டும் என்று கூறப்படுகின்றது. அந்த அடிப்படையில் பொருளாதாரத்தை முதன்மைப்படுத்திய ஒரு பிரச்சாரத்தை சஜித் பிரேமதாச முன்னெடுக்கின்றார். அவர் எதிர்க்கட்சி தலைவராக இருக்கின்றார். அதனை அடுத்து அடுத்த பிரதான வேட்பாளராக இருப்பவர் யார் என்ற மிக பிரதான கேள்வி இருக்கின்றது. ஒன்று ஜேவிபியினுடைய அனுரகுமார திசாநாயக்க. அவர் உண்மையாக இந்த நாட்டில் கட்டமைப்பு ரீதியிலான ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துவதற்கு எங்களுக்கு தான் அருகதை இருக்கின்றது. நாங்கள் புதியவர்கள், நாம் இந்த கட்சி தாவல்கள் அல்லது இந்த கட்சியிலிருந்து அந்த கட்சிக்கு சென்றவர்கள் கிடையாது. உண்மையான மாற்றத்துக்கு வாக்களிக்க வேண்டுமாக இருந்தால் எங்களுக்கு வாக்களியுங்கள். பொருளாதார ரீதியில் மாற்றம் ஒன்றை கொண்டு வருவோம். அது உண்மையும் நேர்மையும் கொண்டதாக இருக்கும். ஊழல் அதிகார துஷ்பிரயோகத்துக்கு எதிரானதாக இருக்கும். நாம் எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் ஆட்சியில் இருக்கவில்லை என்ற ஒரு பிரச்சாரத்தை முன்வைத்து அவர்களுடைய தேர்தல் பேசுபொருள் மிக அதிகமாக இருக்கின்றது. ஆகவே அவர்களுடைய விடயத்திலும் பொருளாதாரம் சார்ந்த திட்டங்கள் தான் இருக்கின்றது. வெளிநாடுகளுக்கு இந்த நாட்டினுடைய வளங்கள் விற்பனை செய்யக்கூடாது, வெளிநாட்டு நிறுவனங்களுக்கு அதிக லாபத்திற்கு ஒப்பந்தங்கள் மேற்கொள்ளக்கூடாது போன்ற விடயங்களை அவர்கள் முன்வைக்கின்றார்கள். ஆகவே அவர்களும் பொருளாதாரம் சார்ந்த ஒரு விடயத்தை தான் மிகப்பெரிய பேசுபொருளாக மாற்றுகின்றார்கள். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன தற்பொழுது இருக்கின்ற ரணில் விக்ரமசிங்க எப்படி ஜனாதிபதியானார் என்றால் பொதுஜன பெரமுனவினுடைய ஆதரவில் தான். பொதுஜன பெரமுனவினுடைய மிக பெரும்பான்மை வாக்குகளால் வெற்றியடைந்த கோடபாய ராயபக்ச ஆட்சியை விட்டு தப்பி ஓடினார். அதன் பின்னர் தான் ராஜினாமா செய்தார். மீண்டும் பொதுஜன பெரமுன சார்பில் நமல் ராயபக்ச களத்திற்கு வந்திருக்கின்றார். அவருடைய பொருளாதாரம் சார்ந்த திட்டங்களை அதிகளவு முக்கியத்துவம் வாய்ந்த விடயங்களாக அவர் கூறிக்கொண்டாலும் அவர்தான் அல்லது அவருடைய கட்சிதான் பொருளாதார வீழ்ச்சிக்கு காரணம் என்ற மிகப்பெரிய குற்றச்சாட்டுக்கள் உண்டு. அதே நேரம் அவர் வெளியில் வந்து ஒற்றையாட்சியை பாதுகாப்பதற்காகவே நான் இந்த தேர்தலில் இருக்கின்றேன் என்ற ஒரு விடயத்தை வெளிப்படுத்துகின்றார். ஆகவே இனவாத ரீதியிலான கருத்துக்கள் மீண்டும் தலை தூக்குமா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். எனினும் இம்முறை தேர்தலில் முப்பத்தொன்பது வேட்பாளர்கள் களத்தில் இருக்கின்றார்கள். இதில் பலர் ஒருவருடைய வெற்றிக்காக புரொக்சியாக இடைநிறுத்தப்பட்டவர்கள் என்ற மிகப்பெரிய ஒரு பேசுபொருள் உண்டு. அதற்கு மிக பிரதானமான காரணம் என்பது எதிர்க்கட்சி தலைவருக்கு கிடைக்க வேண்டிய வாக்குகளை உடைப்பதற்காக அல்லது இன்னும் சில வேட்பாளர்களுக்கு கிடைக்கின்ற வாக்குகளை உடைத்து ஒருவருடைய வெற்றியை உறுதிப்படுத்துவதற்காகத்தான் மற்ற நபர்கள் தேர்தலில் நிற்பதாக முன்னாள் தேர்தல் ஆணைக்குழு தலைவரே கூறியிருக்கின்றார். அந்த அளவுக்கு அரசியலில் மிக அதிகளவானோர் இம்முறை வேட்புமனுக்களை தாக்கல் செய்து தேர்தலில் நிற்கின்றார்கள். முன்னாள் இராணுவ வீரர்களை கொண்ட கட்டமைப்பு எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாசாவிடம் இருக்கின்றது. ஆகவே முன்னாள் இராணுவம் மற்றும் இராணுவத்தினருடைய வாக்குகளை பிரித்து கொள்வதற்காக, அந்த வாக்குகள் பிரதான வேட்பாளர்களுக்கு செல்லாமல் இருப்பதற்காக சரத் பொன்சேகா களத்தில் இருப்பதாக கூறப்படுகின்றது. அதே நேரம் விஜயதாச ராயபக்ச ஒரு தரப்பினர் சமூகத்தில் இருக்கின்ற ஒரு தரப்பினரை அவர் மிக அதிகளவு பிரதிநிதித்துவப்படுத்துகின்றார். ஆகவே அது அவர் சார்ந்த அந்த சமூகம் அவருக்கு வாக்களிக்கும். அதனூடாக சில வாக்குகள் உடைக்கப்படலாம் என்ற நம்பிக்கையில் முன்னாள் நீதியமைச்சர் விஜயதாச ராயபக்ஷ களத்தில் இருக்கின்றார். அதே நேரம் ஊழல் அதிகார துஷ்பிரயோகங்களை முன்னுதாரணமாக குறிப்பிட்டு ஆட்சியாளர்களுக்கு எதிரான பொதுவான விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டு பலர் களத்தில் இருக்கின்றார்கள். பௌத்த தேசியவாதத்தை முன்வைத்து சிலர் களத்தில் முன் நிற்கின்றார்கள். இவ்வாறான வாக்குகள் எல்லாம் சஜித் பிரேமதாசாவுக்கு கிடைக்கக்கூடிய அதிக வாய்ப்புகள் இருக்கின்றது என்பது இன்னும் ஒரு தரப்பினருடைய கருத்தாக இருக்கின்றது. ஆகவே மிக அதிக அளவு அந்த வாக்குகளை உடைத்து ரணில் விக்ரமசிங்கவனுடைய வெற்றிக்கு உழைப்பதற்காகத்தான் இந்த வேட்பாளர்கள் நிறுத்தப்பட்டிருக்கின்றார்கள் என்பது ஒரு தரப்பினுடைய மிகப்பெரிய வாதம். எனினும் அதனை கடந்து நாடாளுமன்ற உறுப்பினர்களுடைய செல்வாக்கு ரணில் விக்ரமசிங்கவுக்கு தான் அதிகமாக இருக்கின்றது. எனினும் இந்த நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு பின்னால் மக்கள் இருக்கின்றார்களா என்பது இங்கிருக்கின்ற மிக பிரதானமான கேள்வி. எனினும் நாடாளுமன்றத்தில் அங்கத்துவம் வகிக்கின்ற கட்சி தலைவர்கள் எடுக்கின்ற தீர்மானங்கள் அந்த நாடாளுமன்ற உறுப்பினர்களை கட்டுப்படுத்துகின்றதா என்ற ஒரு கேள்வியும் இருக்கின்றது. சில இடங்களில் கட்சி தலைவரும் கட்சியும் எடுக்கின்ற முடிவு என்பது ஒரு தரப்புக்கு ஆதரவாகவும், கட்சியில் இருக்கின்ற மிகுதி பெரும்பான்மை நாடாளுமன்ற உறுப்பினர்களுடைய ஆதரவு இன்னும் ஒரு வேட்பாளருக்கும் இருக்கின்றது. ஆகவே இப்படியான சூழ்நிலையில் நாடாளுமன்ற உறுப்பினர்களுடைய அதிக பங்களிப்பு யாருக்கு இருக்கின்றது, அவர் இந்த தேர்தலில் வெல்வதற்கான வாய்ப்பு அதிகம் இருக்கின்றது என்று கூற முடியுமா? ஏனெனில் மக்களினுடைய ஆணை முற்று முழுதாக இந்த நாடாளுமன்றத்துக்கு இல்லை என்று கூறப்பட்டது. எனினும் ஒரு ஜனாதிபதி தேர்தலை எதிர்கொள்ளுகின்ற பொழுது இலங்கை என்ற ரீதியில் அனைத்து இடங்களிலும் அதற்கான ஒரு கட்டமைப்பு இருக்க வேண்டும். அந்த கட்டமைப்பை வழிநடத்தக்கூடியவர்களாக, ஒவ்வொரு பிரதேசங்களிலும் கூட்டங்களை கூட்டக்கூடியவர்களாக, அதற்கான நிதி கட்டமைப்புகளை வைத்திருப்பவர்களாக இந்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள்தான் இருக்கின்றார்கள். நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு கீழ் அந்தந்த ஒவ்வொரு மாவட்டங்களிலும் ஒவ்வொரு கட்டமைப்பு இருக்கும். ஆகவே கட்டமைப்பு ரீதியில் அந்த வாக்குகளை சேகரிப்பதற்கும் பிரச்சாரங்களை மேற்கொள்வதற்கும் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மிக முக்கியமானவர்கள் என்ற ஒரு வாதமும் முன்வைக்கப்படுகின்றது. எனினும் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு பின்னால் மக்கள் இல்லை. ஆகவே இம்முறை கட்சி தாவல்களினால் வெற்றி தீர்மானிக்கப்பட போவதில்லை. மக்கள் பிரதான வேட்பாளர்களை கடந்து எங்களுக்கு வாக்களிப்பார்கள், எங்களை மக்கள் நம்புகின்றார்கள் என்ற அடிப்படையில் ஜேவிபி தன்னுடைய பிரச்சாரத்தை முன்னெடுக்கின்றது. ரணில் விக்ரமசிங்க தொடர்ச்சியாக ஆட்சி கதிரைகளில் இருந்தவர், தற்பொழுதும் ஆட்சியில் இருக்கின்றார். அவர் இந்த நாட்டில் கொள்ளையடிக்கப்பட்ட பணம், ஊழல் மற்றும் மோசடியான முறையில் பணத்தை உழைத்தவர்களை காப்பாற்றியிருக்கின்றார். அவர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுப்பதற்கு அவர் விடவில்லை. ஆகவே அவர்களை காப்பாற்றியவரே ரணில் விக்ரமசிங்க தான் என்ற மிக பிரதானமான குற்றச்சாட்டுக்கள் ரணில் விக்ரமசிங்க மீது முன்வைக்கப்படுகின்றது. இம்முறை ஜனாதிபதி தேர்தலில் அதிகளவு பொருளாதாரம் சார்ந்த பிரச்சனைகள் பேசப்படுகின்றது. அதே நேரம் தமிழ் மக்களின் இன உரிமை பிரச்சனை சார்பாக எல்லா பிரதான வேட்பாளர்களும் ஒரு நிலைப்பாட்டுக்கு வருகின்றார்கள். அதிகார பகிர்வு என்ற விடயத்தினை தாம் வழங்குவதற்கு தயார் என்ற சில செய்திகளையும் அவர்கள் வெளிப்படுத்தி இருக்கின்றார்கள். ஆனால் அவர்கள் உண்மையில் ஒற்றையாட்சியை விட்டு கொடுப்பதற்கு தயாராக இருக்கின்றார்களா என்பது இங்கிருக்கின்ற மிக பிரதானமான கேள்வி. அந்த அடிப்படையில் தான் நமல் ராயபக்ச ஒற்றையாட்சியை பாதுகாப்பதற்காகவே நான் இம்முறை தேர்தலுக்கு வந்திருக்கின்றேன் என்று கூறியிருக்கின்றார். ஏனெனில் இம்முறை தமிழ் மக்கள் சார்பாக அல்லது ஆட்சியினுடைய அதிகார பகிர்வு சார்பாக பிரதான வேட்பாளர்கள் களத்தில் ஏதாவது ஒரு விடயத்தை பேசுவார்களாக இருந்தால் இனவாத ரீதியிலான மிகப்பெரிய ஒரு பேசுபொருளை நாமல் ராயபக்ச உருவாக்குவார் என்ற அச்சம் பிரதான வேட்பாளர்களுக்கு உண்டு. எனினும் இலங்கை என்ற ரீதியில் இனி இனவாத ரீதியில் தான் மீண்டும் ஒரு தலைவரை தேர்வு செய்ய போகின்றார்களா அல்லது பொருளாதாரத்திற்கு முக்கியத்துவம் கொடுத்து பிரதானமான ஒரு வேட்பாளர்களில் இருந்து ஒருவர் தெரிவு செய்யப்படுவாரா என்பது இங்கிருக்கின்ற பிரதானமான கேள்வி. தமிழ் மக்கள் சார்பாக, வடகிழக்கு தமிழ் மக்கள் சார்பாக பொது வேட்பாளர் ஒருவர் நிறுத்தப்பட்டிருக்கின்றார். அவருக்கு பின்னால் எத்தனை நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கின்றார்கள் என்பது இங்கிருக்கின்ற மிக பிரதானமான கேள்வி. தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர்களும் பிரதான வேட்பாளர்களுக்கு ஆதரவு அளிப்பதற்கான வாய்ப்புகளே அதிகம் என்று கூறப்படுகின்றது. பொறுத்திருந்து பார்ப்போம். இன்னும் ஒரு பார்வைகளில் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.